வணக்கம் உறவுகளே, இன்று கனடாவினுடைய ஸ்காபுரோ பிராந்தியத்தினுடைய மோர்னிங் சைட் பகுதியில் வருடந்தோறும் இடம்பெற்று வருகின்ற டேஸ்ட் ஆஃப் தமிழ் அதனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோடை கால குதூகல நிகழ்வுகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. கடந்த வாரம் ஜோதி விழா பற்றி பார்த்தோம். பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் ஒன்று கூடிய ஒரு விழாவாக அமைந்திருந்தது. அதுபோல இந்த கிழமை, இந்த வீக்கெண்ட் வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து மூன்று தினங்களும் தமிழ் மக்கள் பெரும்பாலும் ஒன்று கூடுகின்ற இடமாக இந்த இடம் திகழப் போகின்றது. இந்த நிகழ்ச்சி இடம்பெறப் போகின்றது. நாங்கள் இப்பொழுது அந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகின்ற அந்த உட்பிரவேசிக்கும் இடத்தினூடாக உள்நுழைகின்றோம். இப்பொழுதுதான், இன்றுதான் முதலாவது நாள். இந்த நாளிலே நான் மாலை பொழுது ஆரம்பமாகின்ற நேரத்திலே உள்நுழை உள்நுழையும் வாயிலினூடாக உள்நுழைந்து செல்கின்றோம். அங்கே என்னென்ன கடைகள், என்னென்ன நிகழ்வுகள் இடம்பெறப் போகின்றன என்பதை உலகம் எங்கும் பரந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு இதை காட்டுவதுதான் நோக்கம். வழமை போல கொத்து கடைகள், சாப்பாட்டு உணவு கடைகள், வெவ்வேறு வகையான கடைகள் இங்கே போடப்பட்டிருக்கின்றன. ஜோதி விழா ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் இடம்பெற்றதனால் அங்கு வந்து மச்ச கடைகள் இல்லை, தனியே மரக்கறி. ஆனால் இங்கு சகல விதமான அசைவ உணவுகளும் இருக்கும். தம்பி வரவேற்கின்றார். யூடியூப்லேயே முதலே பார்த்திருப்பார் போல ஹாய் என்றெல்லாம் கூப்பிட்டு வரவேற்கின்றார். இங்கே சின்ன பிள்ளைகளோடு பெற்றோர்கள் வந்து இப்பொழுதே வாங்க தொடங்கிவிட்டார்கள். இன்றுதான் ஆரம்ப நிகழ்வு நாள் என்றபடியால் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வரத் தொடங்குகிறார்கள். இங்கே குடும்பமாக நின்று வியாபாரத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். யாழ் சுவையூற்று அப்படி ஒவ்வொரு கடைகள் உங்களுக்கு காண்பித்து கொண்டு போகப் போகின்றேன். பெரும்பாலும் கொத்து கடைகள், தோசை கடைகள், அப்ப கடைகள், இட்டலி கடைகள், இடியப்ப கடைகள் இதோ போடுவதற்கு தயாராக எல்லா மரக்கறிகளும் கொத்துக்களும் வெட்டி வைத்திருக்கிறார்கள். மெல்ல மெல்லமாக சனத்திரள் கூட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. ஐஸ்கிரீம் கடைகள், யாழ் ஐஸ்கிரீம் ஹவுஸ் இங்கே இடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது மக்கள் அலைமோதவில்லை, ஏனென்றால் இப்பொழுதுதான் ஆரம்பமாகின்ற நேரம். கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வர தொடங்கி கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் மாலை மங்குகின்ற பொழுதுதான் இன்னும் வருவார்கள். இங்கே பாருங்கள், யாழ் தேவி உணவகம். எங்களுடைய யாழ் தேவி ட்ரைனுடைய படமும் போட்டு யாழ் தேவி உண உணவகம் சகல வகையான உணவுகள், குண்டு தோசை தொடக்கம் தோசை, நெய் தோசை, இடியப்பம், வடை அவ்வளவும் வந்திருக்கின்றது. குடும்பமாக நின்று வியாபாரத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியை தருகின்றது. இங்கே ஒரு அம்மா கச்சானும் சோழனும் சுட சுட அவித்த சோழனும் கச்சானும் வைத்திருக்கின்றார் விற்பனைக்கு. இங்கால அடுத்த டிஎஸ்ஏ மீட் ஸ்டோர் அங்கே இருக்கின்றது. இன்னும் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். சோடாக்களை குளிரட்டியில் வைத்திருக்கிறார்கள். அடுத்தது இங்கால வந்து பார்ப்போம் என்ன கடை போட்டிருக்கணும். அப்ப கடை. இதோ ஈழத்தைச் சேர்ந்த இரண்டு பேரும் அப்பக்கடை போட்டிருக்கிறார்கள். அப்பம் தயாராக இருக்கிறது. முட்டை அப்பம், பாலப்பம், எல்லா அப்பமும் இருக்கின்றது. அக்கா முதலே ஜோதி விழாவிலே போட்டிருந்தார் தம்பதி சகிதம். இன்று இன்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இங்கால வந்து சின்ன சின்ன பானிபூரி, கரும் சுண்டல் கடைகள், இதோ கரும்பு சாறு கடை, இளநீ கடைகள் எல்லாமே இங்கே இருக்கின்றன. எல்லோருமே தம்பதிகளாக வந்து அருந்தி கொண்டிருக்கிறார்கள். ஓம் ஈழம் கிச்சன் என்ற ஒரு கிச்சன், வளமையாக கொத்துக்களை அள்ளி சுவையாக வழங்குகின்ற ஒரு கிச்சன். ஈழம் கிச்சனில் வந்து சகல விதமான உணவுகள். இங்கே ஒரு நண்பர் அண்ணன் ஒரு வடை கடை போட்டிருக்கிறார். சுட சுட வடையும் டீயும் விற்று கொண்டிருக்கின்றார். சுட சுட வடை அழைத்தார். நாங்கள் விரத காலங்களில் சாப்பிடுவதில்லை என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். இந்தியாவில் விங் ஸ்பாட், அதாவது வந்து விங் ஸ்பாட் என்ற கடை இருக்கின்றது இங்கே டொரண்டோவிலே, ஸ்காப்ரோவிலே. அவர்களுடைய பிரான்ச்சாக இங்கே அவர்களும் தங்களுடைய காட்சி சாலைகளையும் திறந்து விட்டிருக்கிறார்கள். பெண்மணிகள் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கால அடுத்தடுத்த கடையை பார்ப்போம். நல்ல மணல் மேடான, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூநகரி மண் அல்லது சில பிராந்தியங்களுடைய மணல் மேடுகள் ஞாபகத்துக்கு வந்தால் அதை ஞாபகப்படுத்தி கொள்ளுங்கள். வன்னி கொத்து, இந்த வன்னி கொத்து என்ற கடை பிரபலமானதுதான். அங்கே பல்வேறு சுவைகளிலே வந்து கொத்துக்களை போடுவார்கள். இங்கால இன்னும் ஒரு அப்பக்கடம் கடை ஒன்று இருக்கின்றது. அங்கே ஒரு அண்ணன் ஒரு அங்கிள் அப்பத்தை தயார் செய்கின்றார். எவ்வளவு லாவகமாக அந்த அப்பங்களை சுட்டு பொறித்து கொண்டிருக்கின்றார். இங்கால இறக்குகின்ற காட்சியை பார்த்தோம். இங்கால குடும்பமாக மெல்ல மெல்லமாக இப்பொழுதுதான் வந்து வாங்க தொடங்குகிறார்கள். இந்த மக்களை மக்களின் வரு வருகை அதிகமாகும், மக்கள் வந்து வாங்குவார்கள் என்ற நோக்கத்தில்தான் இவ்வளவு முதலிட்டு இந்த கடைகளை போட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விழாக்கள் வந்து வெறுமனே இங்கே ஆரம்ப நிகழ்வில் பங்கெடுத்த வரவேற்பு நடத்தக்கூடிய சிறுமி நிற்கின்றார். அதே அலங்காரங்களோடு ட்ரோல், வடைகள், சுவையூட்டுக்கள் இங்கே இருக்கின்றன. இந்த நிகழ்வுகள் நடைபெறுவதன் நோக்கம் என்னவென்று பார்த்தோமென்றால், இந்த கோடை காலத்திலே, குளிர்காலங்களிலே வந்து முடங்கி இருப்பார்கள். கோடை காலத்தில் தான் இந்த இப்படியான எல்லா இனங்களும் இந்த நிகழ்வுகளை செய்வார்கள். இந்த கோடை காலத்திலே இவர்களுக்கான உழைப்புகளையும் தேட வேண்டும். அந்த நோக்கத்தில் தான் இசை நிகழ்வுகளோடு இவ்வாறான வியாபார நிலையங்களையும் இணைத்து கொண்டு இப்படியான நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்படுகின்றன. இதனால் பலர் வந்து நன்மை அடைவார்கள், வருமானம் ஈட்டுவார்கள். அந்த நோக்கமே ஒழிய அதோடு மகிழ்ச்சியாக இருப்பதும் வருமானம் ஈட்டுவதும். இங்கே அண்ணன் ரசித்து ருசித்து கொத்தை போடுகிறார், அதை பார்த்தோம். அப்படியே அங்கால வந்தமண்டா ஸ்பைஸ் ஆஃப் ஜாஃப்னா, யாழ்ப்பாணத்தினுடைய சுவை, அது அப்படியான துணைப்பொருளை அவர்கள் கடைகளை வைத்திருக்கிறார்கள். எல்லா கொத்து தட்டும் ஆயத்தமாக வச்சிருக்கிறோம். இது முதல் போட்டது, இனித்தான் ஓட துவங்க போது எல்லாமே மரக்கறிகள் வெட்டி, இறைச்சிகள், வெங்காயங்கள், கரட், லீக்ஸ் எல்லாம் வெட்டி ரெடியாக இருக்குது. இனி ஆக்கள் வந்து வந்து அதை ஆர்டர் செய்கின்ற பொழுது அவர்கள் உடனடியாக போட்டு கொடுப்பார்கள். சுட சுட அனைத்தும் சுட சுட ஃப்ரெஷ்ஷானது, இன்றைக்கே தயார் செய்தது, பழசுகள் ஒன்றுமே இல்லை. ஏனென்ற வெற மக்கள் ஏமாறக்கூடாது. அவர்கள் இங்கேயே இசை நிகழ்ச்சியையும் கண்டு களித்து குடும்பமாக இருந்து டேஸ்டான சாப்பாட்டை சுட சுட சாப்பிட வேண்டும். அதனால் மிகவும் ஃப்ரெஷ்ஷான சாப்பாடுகளைத்தான் இங்கே வச்சிருக்கணும். இது வந்து ஒரு ஒரு ஹீட் ரெனோவேஷன் கம்பெனி மாதிரி ஒரு ஒரு ப்ளம்பிங் சம்பந்தமான ஒரு கம்பெனி வந்து தங்களுடைய காரியாலயத்தை தொடர்ந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பார்ப்போம். இங்கே எல்லாமே ரெடியாக இருக்குது. நீ கொத்தோடர்கள் வந்தால் போட்டு கொடுப்பதற்கு எல்லாமே வெட்டி வைத்திருக்கிறார்கள். நந்தூஸ் கிச்சன், இங்கே ஒரு பிரபலமான கடை தான் நந்தூஸ் கிச்சன். அவர்களும் ரெடியாக வச்சிருக்கிறார்கள். இங்கால ஒரு மீட் வந்து ஷொர்மாக்கு போடுற மாதிரி ஒரு மீட் வந்து சுற்றி கொண்டிருக்குது. அதை வெட்டி அவர்கள் கொடுப்பார்கள். இங்கால மக்கள் வெள்ளம் மெல்ல மெல்லமாக அலைமோதத் தொடங்குகிறது. மைதானம் நிறைய தொடங்க போகின்றது. இப்பொழுதுதான் மாலை இன்னும் மங்க தொடங்கவில்லை. அதன் பின்ன பின்னர் தான் அதிகளவு சனத்திரள் கூடும். லிங்கன் கிரீம் கவுஸ் ஈழத்தில் இருப்பது போல அங்கே லிங்கம் லிங்கன் இருக்கின்றது. இதுவும் லிங்கன் கிரீம் கவுஸ். அப்படி கணக்கு இருக்குது. கேமா கேட்டரிங் இருக்குது. அவர்களுடைய சிறிய கடை தொகுதி, பல்வேறு வகையான கடை தொகுதிகள். இந்த மக்களை அடிப்படையாக கொண்டுதான் அவர்கள் இவ்வளவு முதலையும் போட்டு இந்த வாடகையை கொடுத்து ஒவ்வொரு கொட்டகையையும் வந்து அவர்கள் வாடகைக்கு பெற்றிருக்கிறார்கள். இங்காலே பெண்களுக்குரிய அழகு சாதன பொருட்கள், நெக்லஸ் பொருட்கள், நகைகள் என்ற கடை தொகுதிகள் காணப்படுகின்றன. அங்கும் பெண்கள் அலைமோதுகிறார்கள். வழமை போல எல்லோருமே உடுப்பு கடைகள் அமைந்திருக்கின்றன. பெண்கள் அங்கே ஆஃபரில் வந்து போட்டிருக்கணும். அஞ்சு டாலர் பத்து டாலருக்கு பல பெண்கள் அங்கே சென்று தங்களுக்குரிய விருப்பமான ஆடைகளை கொள்வனவு செய்வதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சேலில் தான் போட்டிருக்கணும் எல்லாமே. எதெடுத்தாலும் அஞ்சு டாலர்ஸ் அஞ்சு டாலர்ஸ் விதம் விதமான உடுப்புகள். ஆகவே பெண்கள் உடுப்புகள் நகைகளுக்கு உங்களுக்கு தெரியும் ஆர்வம் கூடியவர்கள் அங்கே சென்று பல ஆடைகளை கொள்வனவு செய்வதை காணக்கூடியதாக இருந்தது. இப்படி ஆடை கடைகள், சாப்பாடு, பல்வேறு வகையான பல்சுவை உணவு கூடங்கள் இருந்தது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வழமை போல இங்கே சிறுவர்களுக்குரிய விளையாட்டு திடல்களும் அமைக்கப்பட்டிருந்தன. சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். குடும்ப சின்ன சின்ன சிறுவர்கள். இங்காலே அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களை விளையாட விட்டு விட்டு ரசித்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நல்ல மகிழ்ச்சியான மாலை பொழுதாக அனைவருக்கும் அமைந்திருந்தது. சின்ன சின்ன சிறு குழந்தைகள் நல்ல விளையாடி மகிழ்ந்தது. பிறகு ஐஸ்கிரீம் சண்டை பிடிச்சு வாங்கி குடித்தது என்றது. பக்கத்திலேயே அந்த விளையாட்டு திடலுக்கு பக்கத்திலேயே இவ்வளவு பிஸ்னஸ் தந்திரம் பாருங்கள். சிறுவர்களுக்குரிய விளையாட்டு உபகரணங்களை காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். பக்கத்திலேயே விளையாட விட்டுட்டு இங்கால அவர்கள் வருகின்ற பொழுது அதை விற்று முடிக்கலாம் என்ற ஒரு சின்ன வியாபார உத்தி தான். அதுபோல இங்காலையும் பெண்களுக்குரிய நகை ஆபரண கடைகள், ஆடை கடைகள் இருக்கின்றன. எங்கண்ட ஊர் ஐஸ்கிரீம் வேன் மாதிரி ஒரு வேன்.
அந்த பேனன் நிற்குது வியாபாரத்தை செய்து கொண்டு. இங்காலே பெண்கள் கூட்டம் கூட்டமாக பெண்கள் சார்ந்த கடைகளுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இசை நிகழ்ச்சிகளை பல பேர் பார்த்து கொண்டு வந்தாலும் இங்கால பெண்கள் தெரியும் தானே, ஆடைகள் அணிகலன்கள் என்றால் அல்லது வீட்டுப் பொருட்கள் என்றால் அவர்கள் பரந்துபட்டு அதை அதிலே தான் மினக்கடுவார்கள். நல்ல நல்ல பஞ்சாபிகள் பத்து டாலருக்கு ஆஃபரில் போட்டிருக்கிறார்கள், சாரிகள் ஆஃபரில் போட்டிருக்கிறார்கள். ஆகவே பல்வேறு மக்கள் இந்த கோடை காலம் முடிய போகின்றபடியால் இந்த வியாபாரிகள் உங்களை நம்பி விலைக்கழிவுகளில் தான் போட்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து இவற்றை வாங்கி கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் வியாபாரம் பெருக வேண்டும். நீங்களும் மகிழ்ச்சியாக இங்கே வந்து குடும்பத்தோடு இந்த மாலை பொழுது இசை நிகழ்ச்சியோடும் இந்த பல நபர்களோடும் நீங்கள் கழித்து கொள்ள வேண்டும். விளையாட்டு உபகரண கடைகள், சிறுவர்களுக்குரிய பலவிதமான விளையாட்டு உபகரண கடைகளை காணக்கூடியதாக இருந்தது. இப்படியே மைதானத்தை சுற்றி, இதை சொல்றது முற்றவழி என்று, இது வந்து மார்னிங் சைட் முற்றவழி என்று தான் சொல்வார்கள். அங்கே எங்கண்ட ஊரில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முற்றவழி போல இங்கு ஒரு நிகழ்வு நடத்துவதற்குரிய முற்றவழியாகத்தான் இதை அமைத்திருக்கிறார்கள். இங்கே பல்வேறு நிகழ்வுகள் வருடந்தோறும் நடைபெறுகின்றது. இந்த Taste of Tamil two thousand twenty five இந்த முறை கோலாகலமாக ஆரம்பமாக இருக்கிறது. பல்வேறு இசை நிகழ்ச்சிகளும் ஆரம்பமாக இருக்கிறது. இங்கே பார்த்தோமென்றால் ஒரு இந்த முறை ஒரு ரீ எலெக்ட் பண்ணுவதற்குரிய, அதாவது வந்து இந்த முறை ஒரு பை எலெக்ஷன் நடக்க போது மார்க்கம் சில ஸ்காப்ரோ சில வட்டாரங்களிலே அதற்குரிய நபர்களும் அந்த வேட்பாளர்களும் தங்களுடைய காரியாரங்களை பிரச்சார காரியங்களை தொடர்ந்திருக்கிறார்கள். இப்படியே பல கடைகள் பல கடைகளை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சில கடைகள் நாளைக்குத்தான் வரப்போகின்றார்கள். அவருக்குரிய அவர்களுக்குரிய இடம் வந்து காலியாக வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு வந்துதான் அவர்கள் போடுவார்கள் போல இருக்கின்றது. அப்படி பல விடயங்கள் இங்கே இருக்கின்றது. இங்கால் பார்த்தால் இசை நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சி ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த திடலை நோக்கி உங்களை நான் அழைத்து செல்லப் போகின்றேன். பாருங்கள், மகிழ்ச்சியாக குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், ஆடிக்கொண்டிருக்க எங்கள் இசை நிகழ்ச்சி கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவருமே இசை வெள்ளத்திலே மூழ்கிவிட்டார்கள். அங்கே கொஞ்சம் சனத்திரள் இருக்கின்றார்கள். பர்ச்சேஸ் பண்ணி கொண்டிருந்து பார்த்தா இங்கே மேடைக்கு முன்னால் இடத்தை பிடிச்சு எவ்வளவோ ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பேர் அமர்ந்திருக்கிறார்கள். குடும்பம் குடும்பமாக கை குழந்தைகளோடு வந்திருந்து இசையை ரசித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போவே இவ்வளவு கூட்டம் கூடியிருக்குதுண்டா எனும் மாலை மங்கி இருளத் தொடங்கிக்கல இன்னும் ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் மக்கள் கூடுவார்கள். அதைவிட ஒரு சிறப்பான விடயம், நாளை மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய பேரனார் வருகின்றார். அதைவிட சூப்பர் சிங்கர் புகழ் அனு அவர்கள் வருகின்றார். இப்படி நாளைக்கு சனிக்கிழமை இன்னும் கோலாகலமாக இடம்பெற இருக்கின்றது. இன்றைய வெள்ளிக்கிழமை என்றபடியால் வார இறுதி நாள் சனங்கள் குறைவாக இருந்தாலும் நாளையும் நாளண்டைக்கும் சனியும் ஞாயிறும் அள்ளு கொள்ளையாக சனத்திரள் கூட போகின்றது. அதிலே மாற்றுக்கிறதுக்கிடமில்லை. நீங்களும் வந்து மகிழ்ந்திருப்பதோடு இந்த வியாபாரிகளினுடைய பண்டங்களையும் பொருட்களையும் வாங்கி அவர்களுக்கும் லாபம் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பரபரப்பாக இருண்ட பின்னரும் திருப்பி நான் காட்சிகளை பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் பரபரப்பாக கடைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. குடும்பம் குடும்பமாக பெற்றோருடன் இருந்த சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கனடாவின் முற்றவழி, அதுவும் தமிழர்களுக்குரிய நிகழ்வு நடைபெறும் முற்றவழி. குழந்தைகள் அந்த நீர்க்குமிழ் விளையாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். தமிழ் பெண்கள் பாதுகாப்பு கடமைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
வாங்க, ஓடி வாங்க, வந்துட்டீங்க.
இங்கால இதை கேளுங்கள்.
அக்கா வாங்க, அண்ணா வாங்க, தம்பி வாங்க, அம்மா வாங்க, அம்மம்மா வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
இப்படி அன்பாக அழைத்தொரு வியாபார உத்தியுடன் தங்களுடைய வருமானங்களை வியாபாரங்களை பெருக்குவதற்காக செய்தார்கள். இங்கே ஒருவர் ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டிருக்கின்றார். லிங்கன் கிரீம் ஹவுஸிலே வாங்குகின்றார். இப்படி மூன்று நாலு கிரீம் ஹவுஸ் இருக்குது. எல்லா இடமும் நீங்கள் பறந்துபட்டு வாங்கி சுவைக்க வேண்டும். இங்கே நண்பர்களோடு மகிழ்ந்திருக்கிறார்கள். ஐஸ்கிரீமை வாங்கி குடித்து அப்படியே பல நண்பர்கள் இருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய முற்றவழி என்றபடியால் மக்கள் ஆங்காங்கே பரந்துபட்டிருக்கிறார்கள். இங்காலே இசை நிகழ்ச்சி நடைபெற்று தொடங்கி கோலாகலமாக நல்ல பாடல்கள், உள்ளூர் பாடகர்கள், கனடாவினுடைய தமிழ் குடிமக்கள் அவர்கள் எவ்வளவு அழகாக தென்னிந்திய இசைக்கலைஞர்களுக்கு நிகராக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை சுயமெடுப்போம்.
ஹவுஸ் நிறைய பல பல சாப்பாடுகள், குண்டு தோசை, சம்பல், அப்பம், தோசை, கொத்து ரொட்டி என்று உங்களுக்கு சாப்பாடுக்கும் பஞ்சம் இல்லை, பாட்டுக்கும் பஞ்சம் இல்லை, மொத்தமா உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு பஞ்சமே இல்லை என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்து அடுத்த பாடலை கேட்டு மகிழ்வோம்.
And இப்பொழுது நாங்கள் H D V A V வழங்கும் Taste of Tamil இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் let's take a quick look at our sponsors. We have Pace Law, Durham Convention Center, Tech Source, G M, Nando's Kitchen, Matt Nadaraja, Sales Representative, Time Pass Filming, Suyasa, K P Property Maintenance, Santa Electrical Plumbing and Drainage Services, J K R Salon, Pets Incorporated, Prem Arasaratnam, Insurance Broker, iCare Employment, Vision Homes Development, New Nando's Kitchen, and we also have our exclusive media partner, East F M one oh two point seven, along with our media sponsors, Anandi Express, I Love You, T N T, C T R, Cinema Ready, G T A Tamil T V H D, E C twenty-four News.
பார்த்தீர்களா, இரவானதும் இசை நிகழ்ச்சிக்காக எவ்வளவு பேர் இன்னும் பல்லாயிரக்கணக்கிலே கூடியிருந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் கோடை காலம் என்றாலே தமிழர்களுக்குரிய பல்சுவை உணவுகளும் அவர்களுக்கு ஏற்றா ஏற்றதான அந்த இசை மழையும் ஒரு சந்தோஷமான மாலை பொழுதாகவும் விடுமுறை பொழுதாகவும் அவர்களை கண்டுகளிக்க ஏதுவாக இருக்கின்றது. குடும்பம் குடும்பமாகவும் நண்பர்கள் நண்பர்களாகவும் வந்து இந்த மாலை பொழுதை வார இறுதி நாட்களை கண்டுகளிக்கிறார்கள். கோடை விடுமுறையை இப்படித்தான் அனைத்து இனங்களும் தங்களுக்குரிய கலை கலாச்சார விழுமிய பண்பாடோடு கொண்டாடி தீர்க்கிறார்கள். இங்கே ஒரு பாடலுக்கு சிறுமி ஒருவருடைய ஆடலை பார்ப்போம். அதன் பின்னர் நாங்கள் இந்த பதிவை நிறைவு கொண்டுருவோம். நாளையும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.